எம்பெருமானின் ஆத்மபந்துகளே, உப்பிலியப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். வாழ்க்கை பயண துன்பங்கள். கடவுளின் சக்தியை அறிந்தவன் இன்பத்திலும் துள்ளுவதில்லை, துன்பத்திலும் துவளுவதும் இல்லை. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. ஆனால் நாமோ உணர்ச்சிகளே வாழ்க்கையாக வாழ்கின்றோம். இதுவும் கடந்து போகும் எனும் பக்குவ நிலையில் நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கின்றது? எல்லாவற்றின் மீதும் அளவு கடந்த ஆசையை வேண்டுமென்றே துடிப்பு அல்லது எதிர்த்தாலும் பயம், எதை செய்ய போனாலும் தயக்கம், அதன் பலனை சந்தேகம், விளைவு மாறி வந்துவிட்டால் உடனே உலகத்து சோகமெல்லாம் நம்மிடம்தான் என்ற மனநிலை. என்னுடைய நாடகத்தில் ஐ இது ஒரு காட்சி என்று மன நினைவுடன் வருபவற்றை எதிர்கொண்டு அதனால் பாதிப்படையாமல் அடுத்து என்னவென்று வாழ்பவர்களே அறிவுடையவர்கள். ஆனால் இது எல்லோருக்கும் சற்றென்று வந்துவிடாது. அறியாமையும் அகந்தையும் உள்ளவரை எல்லாமே கஷ்டமேதான், துன்பம் துயரம்தான். எனவேதான் ஞானம் பெற்ற நிலையில் கர்மயோகியாக வாழச் சொல்கிறார் முன்னோர்கள். ஞானம் பெற்றவரால் தான் சமநிலையில் இருக்க முடியும். எத்தனையோ பாமர் மக்கள் எந்தவித படிப்பறிவும் இல்லாமலேயே இத்தகைய பக்குவமடைந்த மனநிலையில் பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றன என்பது ஒரு உண்மை. இவ்வாறு விவேகத்தால் விடுதலை பெற்றவன் புலன் இன்பங்களால் புறப்பொருட்களாலும் கவரப்படுவதில்லை. அதற்கு மாறாக அவன் தன்னுள்ளே இன்பத்தில் திளைத்து மூழ்குபவனாக இருக்கிறான். இவ்வாறு கடவுளின் கருத்தை செலுத்தாமல் செலுத்துவதால் தனக்குள்ளே இன்பத்தை அனுபவிப்பவன் இறைவனுடன் பொருந்தி அழியாத துன்பத்தை அடைகிறான், இன்பத்தை அடைகிறான், அழியாத இன்பத்தை அடைகிறான். ஞானியர் தனிமையை நாடுவதன் பொருள் இப்போது புரிகின்றதா? ஆன்மா சாதகர்கள் தனிமையை விரும்ப வேண்டும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போன்ற களியாட்டங்களால் ஒன்றுமில்லை என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி ஐம்புலன்களாயும் குறைவாக பயன்படுத்த பழக வேண்டும். பயனற்ற சிறிதும் நன்மை தராது செயல்களில் பலன்களை ஈடுபடுத்தி அவற்றின் வழி செல்லாமல் புலனடக்கம் கொண்டவர்களாய் இருத்தல் வேண்டும். அப்போதுதான் மனம் அடங்கும். மனம் அடங்கிய பின்தான் ஞான வழி பிற திறக்கும். ஆத்ம விதையை அறிய துடிக்கும் நசிகேதன் எனும் சிறுவன் அதற்குரிய வழியை மரணத்தின் தேவதையான யமனிடம் கேட்கின்ற போது யமன் அவனது வேண்டுகோளை தவிர்க்கிறான். தேவர்களாலும் விளங்கி விளக்கிக் கொள்ள முடியாத அந்த ரகசியம் உனக்கு உதவாது என்று கூறுகிறான். சிறுவனோ தொடர்ந்து அதையே தனக்குரிய வரமாக கேட்கின்ற போது அவனிடம் உலக இன்பங்களையெல்லாம் பட்டியலிட்டு அவற்றையெல்லாம் அப்படியே வரமாக தருவதாக ஆசை காட்டுகிறான். ஆனால் ஞானத்தை பெறுவதில் நாட்டம் கொண்ட அச்சிறுவன் அழியக்கூடிய உலக இன்பங்களில் ஆசை கொண்டு பலன் வழி செல்ல விரும்பவில்லை. நீங்கள் தருவதாக சொல்கின்ற எல்லாமே அழியக்கூடியவை, எனக்கவை தேவையில்லை, அவற்றையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அழியாத நித்திய சுகத்தை தரக்கூடிய ஆத்ம ஞானத்தை பற்றி விளக்கத்தை பெறவே நான் விரும்புகிறேன், அந்த வரம்தான் வேண்டும் என்கிறான் அச்சிறுவன். அவன் இப்படிப்பட்ட உறுதியான மனநிலைதான் எப்போதும் நிற்க வேண்டும். புற இன்பங்கள் வல்லாமலேயே எல்லாமே நிலையற்றவை, அழியக்கூடியவை. ஆன்மாவின் நிலை பெறுவதே முக்திக்கு வழி. வாழ்க்கை போராட்டத்தில் தத்தில் ஏற்படுகின்ற பலவிதமான கஷ்டங்களுக்கும் மூல காரணம் கடவுளுடன் தனக்குள்ளே உறவை ஒருவன் மறந்திருப்பதே ஆகும். கடவுளுடன் தனது உறவை உணர்ந்தவன் உடலால் வாழ்வ வாழ்வு சிக்கல்களில் சிக்கி துன்பப்பட்டாலும் கூட விடுதலை பெற்றவனேயாவான். தன்னைத்தானே கட்டுப்படுத்தி எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்ற மக்கள் பாவங்கள் ஒழிந்து நித்திய வீட்டில் நிலை பெறுகின்றனர். புலன்களும் போக பொருள்களும் சேர்ந்து கிடைக்கச் செய்யும் அனுபவங்கள் எல்லாமே துன்பம் விளைப்பவை. ஆரம்பமும் முடிவும் உள்ளவைதான். ஆகையால் அறிவுடையவன் இவற்றில் ஆர்வம் கொள்வதில்லை, இத்தகைய விஷயங்களில் ஈடுபடுவதில்லை, அனுபவிக்கும் விரும்ப மாட்டான். இது உணர்த்துவதுதான் ஞானம். நம் சூழ்நிலைக்கேற்ப நமது வாழ்க்கை அமைகிறது. அதில் வரும் உறவு தொடர்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் போன்றவை எல்லாமே நமது பாவங்கள் கழிவதற்கும் வந்து சேர்பவர்களின் பாவங்கள் நம்மோடு சேர்ந்து கழிக்கப்படுவதற்கும் தானே தவிர அவற்றால் ஒரு நாளும் உண்மையான துன் இன்பம் கிடைப்பதில்லை. முதலில் இன்பமாகவும் சுகமாகவும் தெரிகின்ற ஒன்றுமே பிறகு துன்பமாகவும் சுமையாகவும் ஆகிவிடுகின்றது. இந்த வாழ்வில் உண்மை. ஆனால் இந்த உண்மை மறைக்கப்படுகின்றது. புலன்களின் வழியாக இன்பங்கள் அறிவிக்கப்படுகின்றன, அனுபவிக்கப்படுகின்றன. இவை நிலையற்றவை. நிலையற்ற எதிலுமே ஞானம் அடைந்தவன் ஆர்வம் கொள்வதில்லை. எந்த ஒரு மனிதன் இந்த உடலை விட்டு நீங்கும் முன் தன்னை கட்டுப்படுத்திய புலன் இன்பங்களில் விடுபட்ட ஆசை, கோபம் இவற்றை கட்டுப்படுத்தி தலைகாட்டாமல் செய்து விடுகிறானோ அவனே யோகி ஆவான். அவன்தான் தீரமான ஆண்மகன். அவன் இவ்வுலகில் வாழ்கின்ற போதே மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் இருப்பான். இப்படி காமக்ரோதம் முதலிய கீழானவற்றில் தூண்டுதலின் விடுபட்டு விடுவதால் அவனுக்கு பரம தத்துவத்தில் ஏற்படும் நித்திய சுகம் கிடைக்கிறது. அவன் அதிகம் லயித்து ஆனந்தமடைகிறான். அவன் ஞானத்தால் தெளிவடைந்து தனக்குள்ளே இன்பமுடையவனாய் உள்ளேயே மகிழ்ச்சி காண்பவனாய் வாழ்கிறான். வாழ்க்கை போராட்டத்தில் ஏற்படுகின்ற பலவிதமான கஷ்டங்களுக்கும் மூலக்காரணம் கடவுளுடன் தனக்குள்ள உறவை ஒருவன் மறைந்திருப்பதே, மறுத்திருப்பதே, மறந்திருப்பதே.
கடவுளுடன் தன் உறவை உணர்த்துபவன் உடலால் வாழ்வா வாழ்வு சிக்கல்களில் சிக்கித் துன்பப்பட்டாலும் கூட விடுதலை பெற்றவனேயாவான். தன்னைத்தானே கட்டுப்படுத்தி எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்ற மக்கள் பாவங்கள் ஒழிந்து நிறுத்திய வீட்டில் நிலை பெறுகின்றன. கடவுள் சொல்கின்ற இந்த நிலைதான் ஞானியரின் நிலை. இந்த நிலையில் இப்படிப்பட்டவர்கள் தம்மை உணர்ந்தவராய் தான் வேறு எந்த உடல் வேறு, தான் வேறு இந்த உடல் வேறு என்றும், தான் வேறு இந்த வாழ்க்கை வேறு என்றும் அறிந்த நிலையில் ஆத்மாவோடு ஒன்றி உலக விவகாரங்களில் பற்றற்றி இன்றி ஒட்டியும் ஒட்டாமல் தாமரை இலையில் மீது விடப்பட்ட நீர் போல் எப்படி அந்த இலையோடு ஒட்டாத நிலையில் நிற்கின்றதோ அதுபோல்தான் செய்ய வேண்டியவற்றை தியாகமாக நினைத்து செய்கின்ற போது இறை உணர்விலேயே இருந்து கொண்டு அனைத்துமே இறை ரூபமாக பார்த்து அன்பு செலுத்தி என்ப அன்பு அன்புமயமாக வாழ்கின்றனர். இப்படிப்பட்ட உயர்ந்தோரால் தான் உலகம் நன்மை அடைகின்றது. ஞானியரை நிலை பற்றி கேட்ட நாம் எல்லோரும் இந்த நிலையை அடைய முடியாதா என்ற கேள்வி நமக்குள்ளே இருக்கின்றதல்லவா? துன்பச் சுழலில் சிக்கித் தவித்து தடுமாறிக் கொண்டிருக்கும் நம்மை போன்றவர்கள் இப்படிப்பட்ட உயர்ந்த யோகங்களை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இறைவனை உணர்ந்தவர்களிடம் காமம் குரோதம் சிறிதும் இருக்காது. மனம் அவர்கள் வசமே இருக்கும். அவர்கள் சுய உண்மை நிலையை அறிந்தவர்கள். அவர்களை சாங்கிய யோகிய என்பார்கள். அவர்கள் வாழும்போது இறந்த பிறகும் இறைநிலை அடைந்தவர்கள் ஆவார்கள். அப்படிப்பட்ட நிலையை தியானத்தால் தான் பெற முடியும். வெளி விஷயங்களை வெளியிலேயே விட்டுவிட்டு, அதாவது எல்லா புலன் இன்பம் போக பொருள்கள் பொருள்களையும் உணர்ந்துவிட்டு கண்களில் பார்வையை பருகுங்கள். பார்வையை புருவங்களுக்குள் இடையில் நிலை நிறுத்தி நாசித்வாரங்களில் சஞ்சரிக்கும் பிராணன் அபானன் எனும் மூச்சுக்காற்றை சமான சமானமாக்கி எல்லா புலன்களையும் மனதையும் புத்தியையும் தன் வசப்படுத்தி வைத்திருக்கும் சாதகர் ஆசை, பயம், குரோதம் முதலியவற்றை துறந்தவராகிறார். இந்நிலையிலே நிரந்தரமாய் இருப்பவர் நிச்சயமாய் விடுதலை அடைந்தவரே. எனதான் வெளி விவகாரங்களை ஒதுக்கி சதா பூஜையும் பிரார்த்தனை மட்டும் செய்து கொண்டிருந்தாலும் தகுந்த பலன் கிடைக்காது. உலகத் துன்பங்களிலிருந்து வெளிப்பட்டு சரியான வழியை ஆசையை துரத்தல், எல்லாவற்றிற்கும் ஆளாய் பறக்காமல் உடலும் மனமும் முதலில் அடங்க வேண்டும். தியானத்தின் வழி பெற வேண்டும். வாழ்வில் அமைதி வேண்டுமா? மனிதன் வாழ்க்கை முழுவதும் விரும்புவது இன்பம். மனிதன் வாழ்க்கை முழுவதும் விரும்பாதது துன்பம். மனிதனின் வாழ்வில் இன்பம் கிடைத்தாலும் அது அவன் விரும்பும் அளவு நீடிப்பதில்லை. மனிதனின் வாழ்வில் துன்பம் இருந்தாலோ அது அவன் விரும்பும் யோக வேகத்தில் நீங்குவதில்லை.
மனிதன் வாழ்வில் தொடர்கதையே நீ நீடிக்காத இன்பமும் நீங்காத துன்பமும். மனிதனின் வாழ்வு இரண்டு பகுதிகள் சேர்ந்தது. ஒன்று மனம் சார்ந்த அகவாழ்வு, மற்றொன்று உடல் சார்ந்த புறவாழ்வு. இரண்டுக்கும் சேர்ந்ததே மனிதனின் உலக வாழ்வு. அகவாழ்வும் புறவாழ்வும் மிகவும் நெருங்கிய தொடர்புடையவையே. ஆயினும் அவற்றின் அடிப்படை இயல்புகள் வேறு. அதை புரிந்து கொள்வது அவசியம். மனிதனின் அகவாழ்வும் புறவாழ்வும் அமைதியாக இருந்தால் மட்டுமே அவன் உலக வாழ்வு அமைதியானதாக இருக்கும். நமது வாழ்க்கையானது ஹண்ட்ரட் பர்சன்ட் என வைத்துக்கொண்டால் உள்ளம் சார்ந்த அகவாழ்வு நாற்பது பர்சன்ட் எனவும் உலகம் சார்ந்த புறவாழ்வு அறுபது பர்சன்ட் எனவும் வைத்துக் கொள்ளுவோம். அகவாழ்வு அகவாழ்வின் நம்மை அறியாமல் நமது அடிப்படை இயல்பிற்கேற்ப நினைவுகளும் உணர்வுகளும் தானாக தோன்றிக்கொண்டே தானா தானாக தோன்றிக்கொண்டே இருக்கும். இவை நாமாக இயக்காமல் தாமாகவே இயங்கும். நினைவுகளை உணர்வுகளும் ஆகும். இது மனிதனின் கட்டுப்பாட்டில் இல்லை. இன்ப அனுபவம் தரும் உணர்வுகள் நல்ல உணர்வுகள் தான் வர வேண்டும் என்றும், துன்ப உணர்வுகள் கெட்ட உணர்வுகள் வரக்கூடாது என்றும் மனிதன் அகத்தை சீரமைக்க முயலும்போது கடந்து போன இறந்து போன அனுபவம் மீண்டும் உயிர் பெறுகிறது. அத அகச்செயல்கள் அனைத்துமே நம்மை மீறிய செயல்கள் என்பதையும் நமது மன இயக்கம் அது இயல்பின்படிதான் இயங்கும் என்பதையும் நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அதை மாற்ற எந்த முயற்சியும் செய்யாமல் சும்மா இருப்பது அக அமைதிக்கு நல்லது. அகத்தை பொறுத்தவரை நாம் ஒரு குழந்தையாக ஒன்றுமில்லாத பார்வையாளராக மாறிவிட வேண்டும். புறவாழ்வு உலகம் சார்ந்த வாழ்வு. புறச்செயல்கள் சந்தித்து உணர்ந்து உணர்வோடு செயல்படும் நிலை, நாமாக செய்யப்படும் நிலை, புத்தியையும் புலன்களையும் பயன்படுத்தி செய்யப்படும் நிலை. மனதால் ஏற்படும் செயலும் உடலில் ஏற்படும் செயலும் புறமாகும். புறச்செயல்கள் மூலம்தான் மனிதன் தன் வாழ்வை திட்டமிட்டு செயல்படுத்தி ஆக வேண்டும். புறவாழ்வில் நாம் சட்ட திட்டங்களை மதித்து நடந்தாக வேண்டும். சமூகத்தோடு ஒத்து போக வேண்டும். நமது செயல்கள் நமக்கு அமைதியை தருவதோடு எவ்வகையிலும் அது பிறருக்கு இடையூறாக அமைந்துவிடக்கூடாது. புறவாழ்வில் நல்லது கெட்டது உண்டு, தேவையானது தேவையற்றது உண்டு. தனக்கும் குடும்பத்துக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் பயனளிக்கக்கூடிய நல்ல செயலை செய்ய வேண்டும். செயலின் முக்கியத்துவம் உணர்ந்து முழு ஈடுபாட்டோடும் உற்சாகமாகவும் பதட்டம் இல்லாமலும் போராடாமலும் செயல்பட வேண்டும். அக உணர்வானது தன்னை எந்த வகையில் பாதிக்காமல் பார்த்து கொள்ளும் அதே சமயம் மனிதன் அந்த உணர்வுகளை தான் செயல்பாட்டு திறனை மேம்படுத்திக் கொள்ள ஒரு தூண்களோடு பயன்படு ஒரு தூண்டு தூண்டுகோலாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம செயலானது முடிவுற்றதும் அதுவும் அக உணர்வோடு கலந்து விடுவதால் செயல்களின் விளைவையும் புற புறக்கணித்து விட வேண்டும். புல புற உலகை பொறுத்த அளவில் நாம் முயற்சியுடன் திட்டமிட்டு செயல்பட்டால் தான் அனைத்தையும் சீராக்க முடியும். எல்லாம் அதுவாகவே சரியாகும் என்று விட்டுவிட்டால் அது சரியாகாது. புறத்தை பொறுத்த அளவில் செயலில் தான் தீர்வு இருக்கிறது. புற வாழ்க்கையை பொறுத்த அளவில் நாம் ஒரு அறிஞனாக செயல்பட வேண்டும். புற பிரச்சனைக்கு தீர்வு திட்டமிட்ட செயல்பாடு புறத்தில் எல்லாமே தான் நாம் தான் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து செயலை தியானமாக செய்வது கர்மயோகம். புறவாழ்வில் அமைதியை பெற நாம் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சரியான முறையில் நாம் செய்துவிட வேண்டும். செய்யக்கூ செய்யக்கூடாதையும் எதையும் தவறையும் செய்யவிட செய்துவிடக்கூடாது. இப்படி நடந்தால்தான் பெரும்பாலும் புறவாழ்வில் அமைதி கிட்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு கதையும் பகவான் வச்சு தான் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களையும் அனுப்பிச்சிருக்கான். அது புரிஞ்சது எது நித்தியம், எது அனித்தியம், எது சாத்தியம், எது எது சத்தியம், எது அசத்தியம், அனைத்தும் புரிந்து கொண்டு கொடுத்த கொடுக்கப்பட்ட வந்ததை கொடுத்ததை புரிந்து கொண்டு நாம் மன அமைதியுடன் வாழ்ந்து எதை எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எது வந்தாலும் நம்மிடம் ஒன்றும் இல்லை, ஆனால் அதை சமாளித்து இதுவும் கடக்கும் என்ற நிலைக்கு நம்மை தயார்படுத்தி கொண்டால்தான் முக்தி என்ற நிலை ஏற்பட்டு நிற்கும். அதை உணர்ந்து செயல்படுவோம். நாமும் வாழ, நாடும் வளம் பெற, எல்லோரும் நலமாக வாழ மனையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.